நேற்று மிக முக்கியமான ஒரு உத்தரவை வந்து நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் பிறப்பிச்சிருக்கிறாங்க. பதினேழாம் தேதிக்குள்ளே ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. எது சம்மந்தமாக அப்படின்னா, அஜித்குமார் இந்த நகையை திருடினாரா இல்லையா, இது காவல் மரணமா இல்லையா, இதில் ஈடுபட்ட காவலர்கள் யார், இதில் ஈடுபட்ட இன்னும் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் யார் யார், முன்விரோதம் இருக்கிறா, இப்படி பல கேள்விகளை எழுப்பி சிபிஐ வழக்கறிஞரிலிருந்து பதில் பெற்றிருக்கிறாங்க. இது வரைக்கும் சிபிஐ வந்து நான் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் மூடிய மூடி முத்திரையிட்ட கவரில் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. விக்டிம் ஃபேமிலிக்கு கூட அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாது. நாங்கள் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணி அந்த வழக்கு கோப்புகளை எடுத்த பின்னாடி தான் எங்களுக்கே என்ன நடக்குது அப்படின்ற விவரங்கள் எங்களுக்கு தெரியும். ஆனால் நேற்று சிபிஐ தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் அவர்கள் நீதிபதி முன்னிலையில் இதுவரையும் என்ன நடந்திருக்குது அப்படின்றத வாய்மொழியாக தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. எழுத்து மூலமாக தாக்கல் பண்ணுறதுக்கும் ஒரு கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், இந்த ப்ரெஸ் மீட்டு எதுக்காக அப்படின்னு கேட்டால், அஜித் ஒருவேளை திருடி இருப்பாரோ அப்படின்ற சந்தேகம் கூட இன்னும் நிறைய பேருக்கு இருந்திருக்கலாம். அதான் அஜித் திருடலை அப்படின்றத சிபிஐயே விசாரித்து அவங்க வந்து குற்றப்பத்திரிக்கை ரெடி பண்ணியிருக்கிறதா, தொண்ணூறு பக்கம் அடங்கக்கூடிய ஒரு குற்றப்பத்திரிக்கை ரெடி பண்ணியிருக்கிறதாவும், அதை விரைவில் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ண இருக்கிறதாவும் நேற்று வந்து முறையான தகவலை வந்து சிபிஐ தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் குறிப்பான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஏன் வந்து இந்த காவல்துறை இப்படி பண்ணணும், இவங்களுக்கு பாடம் புகட்டுவோம் அப்படின்ற உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது இதன் காரணமாக அஜித்குமாருடைய குடும்ப குடும்பத்தினர் இப்போ தான் மன நிம்மதியாக ஆறுதல் அடைஞ்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் மன நிம்மதியாக ஆறுதல் சுத்தமாக இல்லை. அவங்க ஆறு மாதமாக கிட்டத்தட்ட அழுதுட்டு இருக்கிறாங்க. இது போக இன்னொரு கோரிக்கையும் நாங்கள் சிபிஐட்ட வைக்கணும். ஏற் ஏற்கனவே உயர்நீதிமன்றம் மதுரை உயர்நீதிமன்ற ரெண்டு பேர் அடங்கிய அமர்வு அமர்வில் எஸ்எம்ஜே அவர்கள் அடங்கிய அமர்வில் இதை மிக விரைவாக இந்த தீர்ப்பை நடத்தி இந்த வழக்கை நடத்தி தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பீடியன்ட்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போது ஆறு ஏழு மாதம் ஆயிட்டு இப்போ தான் சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அது சிஜேஎம் கோர்ட்டில் ரிட்டர்னில் இருக்குது, மறுபடியும் ரீப்ரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க. டிஎஸ்பி டி அதாவது இதில் ஆறு பேர் சேர்த்தது உங்களுக்கு நல்லா தெரியும். முதல்ல அஞ்சு பேரை சிபிஐ ரிமாண்ட் பண்ணாங்க. ஆனால் ஆறாவது ஆள் ராமச்சந்திரன் டிரைவர் அவர்களை ரிமாண்ட் பண்ணலை, சம்மன் கொடுத்து தான் வர வச்சுருந்தாங்க சிஜேஎம் கோர்ட்டில். அடுத்து மாண்புமிகு நீதிபதி அவர்கள், ஐந்தாவது நீதிபதி நீதிபதி அவர்கள் தான், ஃபிஃப்த் ஏடிஜே அவர்கள் தான் அவங்கள கூப்பிட்டு சக்தீஸ்வரன் அப்படின்ற சாட்சி இந்த டிரைவர் அடிச்சிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் ஏன் வந்து இவர் ரிமாண்ட் பண்ணலை, இவர் கொலை குற்றத்துக்கான செக்ஷன் வந்து இவர் மேலேயே வரும் அப்படின்னு சொல்லி தானாக முன் வந்து அவரை வந்து கூண்டுக்குள்ளே உட்கார வச்சு இரு தரப்புலையும் வழக்கறிஞர்களை கேட்டு தானாக உத்தரவு பிறப்பிச்சு தான் ரிமாண்ட் பண்ணாங்க.